இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இராஜவரோதயம் சம்பந்தன் உடல் நலக்குறைவால் சற்று முன்னர் காலமாகியிருக்கிறார். தனது வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட உடல் நலக்குறைவின் காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த கௌரவ ராஜவரோதயம் சம்பந்தன் சற்று முன்னர் காலமாகியிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. தமிழ் தேசிய பரப்பில் தவிர்க்க முடியாத ஓர் அரசியல் ஆளுமையாக நீண்ட காலம் பயணித்து வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இராஜவரோதயம் சம்பந்தனின் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் தமது அஞ்சலிகளை செலுத்தி வருகின்றார்கள். தமிழ் தேசிய பரப்பில் ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையாக இவர் இருந்து வந்த அதே நேரத்தில் தமிழ் தேசிய கோரிக்கைகளுக்காகவும் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்காகவும் பல தளங்களில் செயலாற்றி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்க அதேவேளை பல இராஜதந்திர நகர்வுகளுக்கான அடிப்படை மூல காரணங்களாக ராஜவரோதயம் சம்பந்தன் திகழ்ந்து வந்திருக்கிறார்.
தமிழ் மக்கள் விசேஷமாக வடகிழக்கில் தன்னை ஆதரித்து தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தலைவர் தந்தை செல்வா என்பதையும் தமிழரசு கட்சி என்பதையும் நிரூபித்தார். அது தொடர வேண்டும். நாங்கள் நன்றியுடையவர்களாக இந்த மக்களுக்கு இருக்க வேண்டும். 56ஆம் ஆண்டு பிறகு நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலிலும், பாராளுமன்ற தேர்தலோ, மாகாண சபை தேர்தலோ அல்லது உள்ளாட்சி மன்ற தேர்தலோ, நமது மக்கள் நமது கட்சியை அல்லது முக்கியமான தமிழ் கட்சியை ஆதரித்திருக்கின்றார்கள். எந்த பேரில் வந்தாலும் அது தொடர வேண்டும். நான் உங்களுக்கு சொல்லிய கடமைகள், நாங்கள் கையாள வேண்டிய கடமைகள், நாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டிய கடமைகள், எதிர்காலத்தில் சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டிலும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய விடயங்களை நாங்கள் நிறைவேற்றுவதாக இருந்தால் உங்களுடைய ஆணையை முழுமையாக நாங்கள் பெற வேண்டும். அந்த ஆணையில் ஒரு பகுதியும் வேறு எவருக்கும் போகக்கூடாது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜவரோதயம் சம்பந்தனின் மீது எதிர்க்கட்சிகள் பலவும் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்து வந்த போதிலும் கூட அரசியல் தளத்தில் அவருடைய குரல் இன்றியமையாத ஒன்றாக அவரது இறுதி மூச்சு வரை இருந்திருக்கிறது.
70 ஆண்டு காலமாக ஒரு நீண்ட பயணத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்கே போகின்றோம் என்று. அந்த இலக்கை அடைவதற்கு எதை செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் வாக்குறுதிகள் பெற்று அது பதவியில் இருக்கின்றன. அது நிறைவேற்றப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகளை அழிப்பதற்காக சர்வதேச சமூகம், விசேஷமாக இந்தியா, பல்வேறு நாடுகள் இலங்கை அரசாங்கத்துக்கு உதவி புரிந்தார்கள். ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் அழிக்கப்பட்ட பிறகு நாங்கள் ஒரு நியாயமான நிரந்தரமான அரசியல் தீர்வை காண்போம் என்று. தற்பொழுது அந்த வாக்குறுதியிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கின்றார்கள். அதற்கு சர்வதேச சமூகம் இடமளிக்க கூடாது. அதற்கு சர்வதேச சமூகம் இடமளித்தால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் உதவுகின்றார்கள். அந்த நிலைமை இருக்க முடியாது, அந்த நிலைமை இருக்கக்கூடாது. உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஐக்கிய நாடு சபையினுடைய தீர்மானங்கள், civil and political rights, civil அரசியல் உரிமைகள், economic, social and cultural rights, பொருளாதார, சமூக, கலாச்சார உரிமைகளின் அடிப்படையில், அந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் நமக்கு உள்ளக சுயநிர்ணய உரிமை உண்டு. அது மறக்கப்பட்டால் நமக்கு வெளியக சுயநிர்ணய உரிமை உண்டு. இதை சர்வதேச சமூகம் வலியுறுத்த வேண்டும். நாங்கள் எவரையும் பகைக்கவில்லை, நாங்கள் எவருடனும் மோத விரும்பவில்லை. எனக்கு பெரியவர் நெடுகச் சொல்லுவார், சம்பந்தன், நாங்கள் சிங்கள மக்களை பகைக்கக்கூடாது, நாங்கள் சிங்கள தலைவர்களை பகைக்கக்கூடாது. எந்த சிங்கள தலைவர் சிங்கள மக்களுடைய ஆதரவை கூடுதலாக பெறுகின்றாரோ அவர்களுக்கு எங்களுக்கு இடையில் ஒரு நட்புறவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆனால் இந்த மக்களுடைய உரிமைகளில் நாங்கள் கடைசி வரையில் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
வடக்கு கிழக்கு தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் இலங்கை தேசிய அரசியலிலும் சர்வதேச அளவிலும் கூட மிகவும் பிரபல்யம் வாய்ந்த மற்றும் மதிப்புமிக்க ஒரு தலைவராக திகழ்ந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் தலைவர், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜவரோதயம் சம்பந்தனின் இழப்பு இலங்கை அரசியல் வரலாற்றிலும் தமிழர்களினுடைய அரசியல் அபிலாஷைகளை நோக்கிய பாதையிலும் ஓர் தவிர்க்க முடியாத இழப்பாகவே கருதப்படுகிறது.
அதை நீங்கள் படிக்க வேண்டும், எல்லோரையும் படிக்க செய்ய வேண்டும். அதன் மூலமாக இன்றைய அரசியல் நிலைப்பாட்டையும் நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்வீர்கள். நாங்கள் ஒரு சிறுபான்மை இனம். ஆனால் நாங்கள் சிறுபான்மை இனமாக இருந்த போதிலும் கூட இந்த நாட்டில் சில மாகாணங்களில் கலாச்சார ரீதியாக, மொழி ரீதியாக, பிரதேச ரீதியாக இணைந்திருக்கின்ற சில மாகாணங்களில் வடக்கிலும் கிழக்கிலும் தமிழ் பேசும் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். நாங்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில், நாங்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பிரதேசங்களில் எமது இறையாண்மையின் அடிப்படையில், எமது உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஐக்கிய நாடு சபையினால் இலங்கை அரசாங்கத்தின் சம்மதத்துடன் நிறைவேற்றப்பட்ட அரசியல் சிவில் உரிமைகள் சம்பந்தமான ஒப்பந்தம் சமூக பொருளாதார கலாச்சார விடயங்கள் சம்பந்தமான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் எமக்கு ஒரு அரசியல் தீர்வு பெற வேண்டும். அரசியல் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். அதுதான் நமது மக்களுடைய ஜனநாயக முடிவாக நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கின்றது. அது அமல்படுத்தப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இவற்றை நமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நியாயமற்ற ஒன்றை கேட்கவில்லை. அடிப்படை இல்லாத ஒரு விடயத்தை நாங்கள் கேட்கவில்லை. உலகத்தில் பல்வேறு நாடுகளில் பல இன மக்கள் வாழ்கின்ற நாடுகளில் பல மதங்களை பின்பற்றுகின்ற மக்கள் வாழ்கின்ற நாடுகளில் பல கலாச்சாரங்களை உள்ளடக்கிய நாடுகளில் மக்கள் வாழ்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு சமத்துவத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில், கௌரவத்தின் அடிப்படையில் சில பல அரசியல் ஒழுங்குகள் செய்யப்பட்டு தாங்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பிரதேசங்களில் சுயாட்சியை கையாளக்கூடிய வகையில் ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதைத்தான் நாங்கள் இங்கே கேட்கின்றோம். அது எங்களுடைய பிறப்புரிமை, எவராலும் மறக்க முடியாத உரிமை. ஐக்கிய நாடு சபையினால் நிறைவேற்றப்பட்ட சர்வதேச மனித உரிமை பிரகடனத்தின் அடிப்படையில் மக்களை ஆட்சி புரிகின்ற உரிமை மக்களின் ஆணையின் அடிப்படையில் அமைய வேண்டும். அதாவது என்ன விதமாக ஆட்சி புரியப்பட வேண்டும் என்பதை மக்கள் ஜனநாயக ரீதியாக முடிவெடுக்க வேண்டும்.
தனது நீண்ட பயணத்தை முடித்துக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜவரோதயம் சம்பந்தனின் ஆன்மா அமைதியில் இளைப்பாறட்டும்.